Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தம்ப்நெயிலை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுதான் ஃபைனல் எபிசோட். இதுக்கப்புறம் என்ன மாதிரி சீரியல் போடலாம் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சொல்ற சீரியலே நம்ம சேனல்லே போட்டுடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால என் வாய்ஸ் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்டுக்காரியும் சினிமாக்காரியும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ அம்மா ரூமை கிராஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் போறாங்க. சினிமாக்காரி பார்த்துட்டு, என்னடி இது உங்க அம்மா இங்கே, அதுவும் உன் ரூம்ல தங்கியிருக்காங்க, என்ன விஷயம், இந்த மாதிரிலாம் வந்து தங்கினதே கிடையாது உங்க அம்மா அப்படின்ற மாதிரி சினிமாக்காரி சொல்றா. உடனே ஃப்ரெண்டுக்காரியோ, எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் டைவர்ஸ் ஆக போகுது, எங்கள் அம்மா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்காங்க, அதனால தான் என் கூட இருக்கட்டும்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி இவ சொல்கிறா. உடனே இவ கட்டி பிடிச்சிக்கிட்டு ஆறுதல் சொல்கிறா. பெட்டில் இந்த பக்கம் ஃப்ரெண்டுக்காரி அம்மா படுத்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்டுக்காரியோட அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே இவ தான், கவலைப்படாதீங்கம்மா, உங்க கூட நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி தேத்துறா. அவங்க அம்மா அழுகை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஐயோ உடனே போய் கட்டி பிடிச்சிக்கிறா. நான் இருக்கேம்மா, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்கள சமாதானப்படுத்துறா. அவங்க அம்மாவுக்கு இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக தைரியம் வருது. அதாவது அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பரவாயில்ல, நம்ம பொண்ணு நம்மளை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாளே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஃப்ரெண்டுக்காரியும் பழைய மாதிரி இல்லாமல் நல்லா போல்டாகவே பேசவும் ஆரம்பிக்கிறா. இந்த பக்கம் ஹீரோயின் அப்பா ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஜிகியோட அம்மா கூட வெளியில போகணுன்றதுக்காக ஃபுல் மேக்கப் பண்ணிட்டு இருக்காரு. முகத்துல லேசா ஒரு சுருக்கம் மாதிரி இருக்கும், அதை மறைக்கணுன்றதுக்காக ஒரு க்ரீம் எடுத்து பூசிக்கிறாரு. அந்த அளவுக்கு ஜிகியோட அம்மா மேல ரொம்ப லவ் போல. அவங்க முன்னாடி போய் நிற்கும் போது நம்மளும் கொஞ்சம் அழகா தெரியணும்ல அப்படின்றதுக்காக ஃபுல் மேக்கப் பண்ணிட்டு வராரு. ரெண்டு பேரும் சேர்ந்து லைப்ரரியில புக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு புக்கை பத்தி எதுவுமே தெரியாது. இந்த புக்கை பாருங்களேன், இந்த புக்கை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி சீக்கிரம் சமையல் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த புக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சஜஷன் கொடுக்குறாரு. ஜிகியோட அம்மாவோ அதை அப்படியே கரைச்சி குடிச்சிருக்காங்க போல். இந்த புக்கை நான் ஏற்கனவே படிச்சிட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவருக்கு என்ன பேசுறதுனே தெரியல. பின்னாடியே நம்ம ஹீரோயினையும் ஜிகியும் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. பத்தியா எங்கள் அப்பாவை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஃபுல் மேக்கப்போட வந்திருக்கிறாரு. இத்தனை வருஷத்தில் ஒரு தடவையாவது இந்த மாதிரி மேக்கப் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. அவங்க கூட போய் ஃபாலோ பண்ணி என்னதான் அப்படி பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும், வாடா அப்படின்னு சொல்லிட்டு இவ பிடிச்சி இழுக்கிறா. உடனே ஜிகியோ போதும் போதும், நம்ம வந்தது அவங்க பின்னாடி ஃபாலோ பண்ணது இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம மாட்டினோம், பேசாம வாடின்னு பிடிச்சி இழுத்துட்டு வரான். இவளோ விட்றா அதெல்லாம் முடியாதுடா அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இந்த சைடு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு அப்பாவும் ஜிகியோட அம்மாவும் வந்து நிற்கிறாங்க. இவளோ ஐயோ மாட்டிக்கிட்டோம்மா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. இவங்க 4 பேரும் ஒன்றா உட்காந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இல்லடா உங்க அம்மாவுக்கு சரியா சமைக்க தெரியாதுல்ல, அதனாலதான் லைப்ரரியில நல்ல புக்கை பார்த்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பா நல்லா சமைச்சு உனக்கு தாண்டா போடுவாங்க, அதை தாண்டா அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி அப்பா பேச்சை மாத்துறாரு. உடனே ஹீரோயினியும் ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறா. இவங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லாவே புரிஞ்சிருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க, ஆனா வெளியில சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஃபீல் பண்றாங்க. அதே மாதிரிதான் அவங்க ரெண்டு பேரும் தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இந்த பக்கம் சினிமாக்காரியா அவங்க அப்பா அம்மா கிட்ட அவளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல சினிமால, அதை பத்தி பேசலாம் அப்படின்றதுக்காக அவங்க அப்பா கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்கிறா. அப்பா, இந்த முடிவு உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்குன்றது எனக்கு தெரியும், ஆனா இது எனக்கு எதிர்பாராம வந்தது, இதை நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறா. எனக்கு சினிமால ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எனக்கு நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, பழைய மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் முன்னேறி போயிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அப்பா கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. உடனே அம்மாவும் என்னடி பழைய மாதிரி ஆரம்பிச்சிட்டியா என்ன, பார்ட் டைமாக தானே அதை பண்றேன்னு சொன்னேன். உடனே இவளோ இல்லைம்மா எனக்கு தெரிஞ்சு இது நல்ல வாய்ப்பாக தான் தெரியுது, இதை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் கான்ஃபிடென்ட்டோட அவங்க அம்மா கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. அவங்க அம்மாவும் இந்த பொண்ணு இந்த மாதிரி பேசி பார்த்ததே இல்லை, ஏன்னா கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் தான் பேசுவா. இப்போ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இப்படி வந்து பேசும்போது அவங்க அம்மானால எதுவுமே பேச முடியல. சரி அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்லிடுறாங்க. ஹீரோவோட தங்கச்சியும் அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. என்னம்மா இன்னைக்கு ரொம்ப பிஸியா இருப்பீங்க போல, உங்க கையால சமைச்சிட்டு இருக்கீங்க, என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி தங்கச்சிக்காரி கேட்கிறா. உடனே ஒரு ஆள் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர போறாங்க அதனாலதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே தங்கச்சியும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்கிறா. அம்மாவும் என்னடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லம்மா நீங்க நினைக்கிற மாதிரி ஹீரோயினியும் அவங்க கூட இருக்கவங்களும் அப்படி கிடையாது, அவங்க கொஞ்சம் நல்லவங்க மாதிரி தெரியுதுமா, நம்ம தான் தப்பா புரிஞ்சுட்டோமோ, ஹீரோயினி மேல நீங்க வச்சிருக்கிற அந்த ஒப்பீனியனை கொஞ்சம் மாத்திக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸை போடுறா. உடனே அம்மாவோ எனக்கு தெரியும்டி, நீ அங்க போய் தங்குனதுக்கு அப்புறம் உங்ககிட்டயே ஒரு சேஞ்சஸ் தெரியுது, நானும் பார்த்துட்டு தானே இருக்கேன், எனக்கு அட்வைஸ் பண்றதை நிறுத்திட்டு வேலையை பாரு அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவளும் கிளம்பிடுறா. ஹீரோ கூட வேலை பார்க்குற அந்த பொண்ணு ஒரு டாக்டர் இருக்கும்ல, அந்த பொண்ணும் ஹீரோ மேல சைட் அடிச்சுட்டே இருக்கும்ல, அந்த பொண்ணை தான் அம்மா வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருப்பாங்க போல. ஹீரோவும் கூட்டிட்டு வரான். கரெக்டா ஃப்ரெண்டுக்காரி அதை பாத்துடுறா. என்னடா அது, இத்தனை வருஷத்துல நம்ம ஹீரோ யாரையுமே கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தது கிடையாது, என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி புரியாம பாத்துட்டு இருக்கா. உடனே ஹீரோவோ இல்ல இல்ல அம்மா தான் சாப்பிட வர சொன்னாங்க இவங்கள அப்படின்ற மாதிரி சொல்றான். ஃப்ரெண்டுக்காரிக்கு புரிஞ்சிருது, ரைட்ரா இவங்க அம்மா இதை வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ண போறாங்களோ அப்படின்ற மாதிரி குழப்பத்தோட பாத்துக்கிட்டே இருக்கா. எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டாக்டர் பொண்ணை ஹீரோவோட அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருது. அதனால விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோவுக்கு கடுப்பாகுது. அம்மா இதெல்லாம் வேணே தான் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி யோசிக்கவும் ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணுக்கும் புரிஞ்சிருது ஏன் இதெல்லாம் இவங்க அம்மா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும் நீங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு, ஆனா உங்க பையனுக்கு என்ன பிடிக்கவே இல்லையே, ஹீரோயினி தானே பிடிச்சிருக்கு, ஹீரோயினியும் நல்ல பொண்ணு தான், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
சின்ன வயசுலேருந்து பழகிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் இருக்கும். என்னை விட ஒரு நல்ல ஜோடி அப்படின்னா அது ஹீரோயினி தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு அட்வைஸை போடுறாங்க. ஹீரோயினிக்கு ஒரு சர்டிஃபிகேட்டை தராங்க. அம்மா அப்படியே யோசிக்கிறாங்க, அப்படி என்ன தான் பண்ணா இவன் இந்த ஹீரோயினி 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 எல்லாருமே ஹீரோயினி பற்றி நல்ல விதமாகவே சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் ஹீரோவோட அப்பாவும் ஹீரோவும் ஒன்றா உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோ அப்படியே புலம்பிட்டே இருக்கான். அம்மா அப்படி பண்ணிட்டாங்கப்பா, அம்மா இப்படி பண்ணிட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி புலம்பு தள்ளிட்டே இருக்கான். அம்மாவுக்கு ஹீரோயினி பிடிக்கலப்பா, இப்போ நான் என்ன பண்ண போறேனோ தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோவோட அம்மாவுக்கு ஹீரோயினி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சுட்ருப்பா. இதை பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க அந்த மெசேஜையும் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா ஹீரோவை சின்ன வயசுல இவங்க எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க, அவனுக்கு கொஞ்சம் கூட ஃபேஸ் கொடுக்காம அவனை புரிஞ்சுக்காம அந்த சின்ன வயசுலேயே அவனை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணி அடித்தாங்க. சரி கொஞ்சம் நாளெல்லாம் சரியாயிரும் அப்படின்னு பார்த்தா அவனை விட்டுட்டு அந்த சமயத்தில் அவங்க கிளம்பியிருப்பாங்க. அதுக்கப்புறமும் சும்மா இல்லாமல் அவன் மேலே கொதிக்கிற அந்த கஞ்சியை ஊற்றுனது, ஃபோட்டோ எடுத்து கட் பண்ணி எல்லாத்தையும் அப்படியே கிழிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இவனை என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணாங்களோ அது எல்லாத்தையும் மெசேஜில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹீரோ அவங்க அம்மாவை எந்த அளவு அன்பு வச்சிருக்கான் அப்படின்றதையும் டீட்டெயிலாக ஃபுல்லாக எழுதியிருக்கா. நீங்கள் இல்லாமல் அவனால் இருக்க முடியாது, ஆனால் நீங்கள் தான் அவனை புரிஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக உருக்கமாக ஹீரோவை பற்றி எழுதியிருக்கா. இது எல்லாத்தையும் படித்து பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. நான் இந்த அளவெல்லாம் இவனை டார்ச்சர் பண்ணியிருக்கேனா என்ன, அந்தளவு மோசமான அம்மாவா நான் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்பாவோ டாக்ஸியில் வந்துட்டு ஹீரோ இப்போ பேசுகிற மாதிரி மனநிலைமையில இல்லை, ஏன்னா ரொம்ப சரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிருப்பான் போல. அவங்க அப்பா தான் பேசவும் ஆரம்பிக்கிறாரு. நீ சின்ன வயசுலேருந்து அவனை எந்த அளவு டார்ச்சர் பண்ணியிருக்கன்றது உனக்கு புரியுதா? பாவம் அவன், அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்த மட்டும் செய்ய விடு. அவன்கிட்ட எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்று தான், அன்பு மட்டும்தான் எதிர்பார்க்குறான். நீ அவனுக்கு கஷ்டத்தை மட்டும் தான் தர அப்படின்ற மாதிரி அட்வைஸை போடுறாரு. அப்பதான் அவங்களுக்கு உரைக்குது. மறுநாள் தங்கச்சிக்காரி அழுதுட்டே வரா. ஹீரோயினி கேட்குறா, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறா. இல்லை அம்மாவை நைட்லேருந்தே காணோம், லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஹீரோவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லாரும் ஒவ்வொரு மூலையில போய் தேடவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த லெட்டரில் இத்தனை நாள் நான் புரிஞ்சுக்காம போனது தப்பு தான், உனக்கு ஒரு நல்ல அம்மாவா நான் நடந்துக்கல, அதுக்காக என்னை மன்னிச்சிரு, நான் இல்லாமல் உன் வாழ்க்கையை ஆரம்பி, அதுதான் உனக்கு நல்லது. நான் இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கையை நான் நரகமாக்கிடுவேன், என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் எனக்கு இங்கே வாழ்றதுக்கு விருப்பமே இல்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஹீரோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு எங்கம்மா போனீங்க, ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் பார்த்தா அம்மாவை ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அம்மா சூசைட் அட்டம் பண்ண போயிருந்திருப்பாங்க போல. அவங்கள காப்பாற்றி இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கான் ஹீரோ. ஏம்மா இதெல்லாம் பண்ணீங்க, நீங்கள் ஒரு நல்ல அம்மா தான், எங்கே நான் உங்களை விட்டுட்டு போயிடுவேனோ அப்படின்றதுக்காக தான் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கும் தெரியுமா, இப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அப்புறம் ஹீரோவோட அப்பா வராரு. தங்கச்சிக்காரி தான் டோரை ஓப்பன் பண்ணுறா. என்ன ரெடி ஆயிட்டீங்களா அப்படின்ற மாதிரி அப்பா கேட்குறாரு. ரெடி ஆயிட்டோம் அம்மா, வரீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி தங்கச்சிக்காரி சவுண்டு விட்றா. நீ போம்மா நான் வரேன் அப்படின்ற மாதிரி அம்மாவும் சொல்லிடுறாங்க. இவ்வளோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போறா. அப்பா இருந்துட்டு நான் எடுத்துகிட்டு வரேம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அம்மாவும் வெளியில வராங்க. போலாமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்க திரும்பவும் சிங்கப்பூருக்கே போற மாதிரி கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ அப்பா பேச ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நாள் ஆச்சு உன் முகத்துல இந்த மாதிரி சிரிப்பை பார்த்து, நீ ரொம்ப மாறிட்ட, இது உன் பேச்சிலே தெரியுது, இப்பதான் உன் பையன் ரொம்ப சந்தோஷமா இருக்கான் அப்படின்ற மாதிரி அப்பா சொல்றாரு. உடனே அம்மாவோ, எனக்கும் தெரியும் நான் என்னென்னலாம் தப்பு பண்ணேன் அப்படின்றது, என் பையனுக்காக என்ன நானே மாத்திக்க மாட்டேன்னா என்ன அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என் பையனை நல்லபடியா பாத்துக்கங்க அப்படின்ற மாதிரி அம்மாவும் சொல்றாங்க. உடனே அப்பாவும், இது நம்ம பையன், கண்டிப்பா நான் நல்லபடியா பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சொல்றாரு. கிளம்புறதுக்கு முன்னாடி ஹீரோயினியை பார்த்து, நான் உன்னை இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருமா அப்படின்ற மாதிரி சாரியும் கேட்குறாங்க. இவ்வளோ பரவாயில்ல ஆண்டி, விடுங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என் பையனை நல்லபடியாக பார்த்துக்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிடுறாங்க. தங்கச்சிக்காரியே ஓடி வந்து ஹீரோவை கட்டி பிடிச்சிக்கிறான். ஜிகியோ கட்டி பிடிச்சிட்டு கண்டிப்பாக உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கா. உடனே ஹீரோயினியும் அப்படியே கை தூக்குறா. வா வந்து என்னை கட்டிப்பிடி அப்படின்ற மாதிரி, போடி அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்காரியும் கிளம்பிடுறா. இந்த பக்கம் இவங்கெல்லாம் வழி அனுப்பிச்சு விட்டுட்டு வா வா டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினையும் கூட்டிட்டு போறா. ஹீரோ சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கான். இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்ற மாதிரி ஹீரோயினையும் பேசுறா. அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே பக்கத்துல வந்து அப்படியே கிஸ் பண்ண போறாங்க. அப்பா வந்துடுறாரு. இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்காமா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. உடனே இவ்வளோ சூப்பரா இருக்குப்பா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றா. இல்ல இல்லம்மா இருமா அப்படின்னு சொல்லிட்டு இவரு முடியை சரி பண்றாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயினிக்கு ஒரு மாதிரி ஆயிருது. சரி வாங்கப்பா டைம் ஆச்சு அப்படின்ற மாதிரி கூட்டிட்டு போறா. இந்த பக்கம் ஜிக்கியோ அவங்க அம்மாவும் கார்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அம்மா, இதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும், இதுல உங்களுக்கு விருப்பம் தானே அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். உடனே அவங்க அம்மா சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தா ஹீரோயினியோட அப்பாவுக்கும் ஜிக்கியோட அம்மாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க இந்த பசங்கள்லாம் சேர்ந்து. ஹீரோவோட அப்பாவோ டைம் ஆச்சு அப்படின்ற மாதிரி இப்படி வராரு. அப்பாவும் அம்மாவும் ஒன்னா உட்காந்து போட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோகிராஃபரும் கொஞ்சம் சிரிங்கம்மா அப்படின்ற மாதிரி அம்மாவை பார்த்து சொல்ல இவங்களும் லைட்டாக தான் சிரிக்கிறாங்க. உடனே ஹீரோயினியும் அம்மா அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்பதான் ஜிக்கியோட அம்மாவுக்கே ஒரு மன நிறைவோட ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ஹீரோவோட அப்பாவும் வந்துடுறாரு. உடனே ஹீரோயினியோட அப்பாவோ வாடா ஒன்னா உட்காந்து போட்டோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாரு. உடனே அவரோ என்னடா பேசிட்டு இருக்க, நீங்க ஃபேமிலியா எடுக்கணும், நான் எப்படி வர முடியும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. வா நீயும் என்னோட ஃபேமிலி தானே, அதாவது என்னோட வருங்கால சம்மந்தி, வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா உட்காந்து போட்டோவும் எடுக்கிறாங்க. நான் பேசின இந்த சீரியல்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எப்படி பேசியிருக்கேன், இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் நான் என்ன நானே சரி பண்ணிக்கிறேன். என்ன சீரியல் பேசலாம் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த சீரியலை நம்ம சேனலில் கண்டிப்பாக பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.